வாங்க கண்ணம்மா வா.
அம்மா சைக்கிள்.
சைக்கிள் தான் செயின் அறுந்து கிடக்கு. வா ஓடு ஓடு அப்பா பின்னாடி நடக்கோட்டே அழைச்சிட்டு போகலாமா அவனை. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா கொல்லைக்கு போகிறோம். ஸோ பாருங்க. ஸோ ரொம்ப நாளாகிடுச்சு வந்து போயிட்டு பார்த்துட்டு இளநீர் இளநீர் இருக்கான்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஸோ ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்களேன். கருவ மரம் தான் நம்ம சைடு. மூங்கில் கருவ மரமும் இந்த பக்கம் இருக்குது. வெயில் பயங்கரமாக அடிக்குது. மணி பன்னெண்டு மணி உச்சி வெயில். பாருங்க, அருவா சொம்பு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இது ஒரு சப்போட்டா மரம். பட் இது எங்கள் எங்களுது கிடையாது. பாருங்க, ஒரு கிணறு ஒன்று இருக்கும், பெரிய கிணறா. ஸோ அதை நான் வரும்போது காட்டுறேன். இல்லைன்னா இன்னொரு நாள் கண்டிப்பாக அதை காட்டுறேன். ஏன்னா அது கொஞ்சம் டெரராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் தூரம் வீட்டில் இருந்து. கண்ணம்மா ம் இங்கே பாருங்கள், இது வந்து பாம்பு புத்தா கரையான் புத்தானே தெரியல.
நான் பாம்பு இங்கேருந்து வருமா?
பாம்பு வரும்டா, ஆனால் இந்த வெயிலுக்கு இப்போ வெளில வராதுடா. எல்லாம் கூலிங்கான இடத்த நோக்கி.
இருட்டுக்கு தான் வருமா?
ஆமாம், ஜில்லுன்னு எங்கே இருக்கோ அங்கே தான் வரும். இங்கே ஒரு சப்போட்டா மரம் இருக்குது பாருங்கள், காய் இருக்குது.
ஏன் சப்போட்டா?
சப்போட்டா மரம்டா இதான், இதில் தான் காய்க்கும். பார்த்தியா?
அம்மா
பார்த்துப்போம். பாருங்க, என்னோட பெரிய பொண்ணு ஓடியே போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க. வந்தாச்சு கொல்லை. ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த இந்த ஒரு மாதம் வந்து இங்கே தான் மே ஃபுல்லாக பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு. ஸோ முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போகலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு இங்கே கொல்லை. பாருங்கள், பட் சாவி தான் வீட்டில் மிஸ்ஸிங். எடுத்துட்டிங்களா?
இல்லை.
இனியால் இதுக்கு போட்டு போடாமலே இருக்கலாமாம்மா? இது ஏன்ப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு வச்சுட்டு அழகாக ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகலாம்.
அம்மா
எவ்வளோ பசுமையாக இருக்கு பாருங்க.
அம்மா அங்கதான் பீகாக் வருமா?
ஆமாம், மயில் வரும்டா.
அம்மா அங்க ஒரு அங்க ஒரு எண்ணெய் மரம் இருக்கு.
வாங்க வாங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. வாங்க இனியால், வாங்கடா தாங்க. இங்கே வாங்க, இப்படி வாங்க.
அம்மா அங்க போய் குளிக்கணுமா?
வா, இங்கே வா, இங்கே பா, வா வா.
வேட்டு ஊத்து பாத்தியா?
கை கை யார் வாரு வாரு. வா வா, கைப்படி
கீழே போடு அருவாளை, இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று கீழே விழும்.
வா வா. ம்,
வேட்டு ஊத்துன்னு பாத்தியா? குளிக்கணும்.
தண்ணியெல்லாம் போட முடியாது குளிக்கிறதுக்கு. கொல்லைக்குள்ளே வந்தாச்சு பாருங்க.
அம்மா அங்க பாரு,
ஓ, என்ன இது?
பலாப்பழம்.
இதுதான் சின்ன போர் செட்டு.
அங்க பாத்தி பலாப்பழம் இருக்கு, காஞ்சி இருக்கு.
காஞ்சிருக்கலாமா? காய்ச்சிருக்கு, காஞ்சிருக்கா. இங்க பாருங்க எத்தனை பலாப்பழம் இருக்கு. இது பெருசாயிடுச்சாமாம்மா? இது அறுக்கலாமா? பழுத்தாச்சுன்னா வாசனை வரும்ல. சரி, பாம்பு இருக்கு போதும். ஸோ ஒரு அஞ்சு இது இருக்குதுல. வாங்க
அதுக்குள்ள பாம்பு வரும்.
வாங்க இனியால், வாங்க.
அம்மா அந்த இது இருக்குல்ல அம்மா, அம்மா அதுக்குள்ள பாம்பு வரும்.
ம் ம் அதில் பாம்பு இருக்கும்.
பாம்பு தூங்கிட்டு போயிடலாம்.
பாருங்க, இது வந்து மாங்காய் மரம்
சவுண்ட் கேட்ட எழுந்திரிச்சிடும்.
காய்ச்சிருக்கு.
இதுவாப்பா
இந்த அருவா அங்கே டேடிட்ட கொண்டு கொடுங்க, அப்பாட்ட அருவா. ம், இனியால், இங்கே ஒரு பலாமரம் பாருங்க. இதில் எத்தனை இருக்குது? ஒன் டூ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இருக்குது.
அம்மா அம்மாக்கா கொய்யா படுக்கலாம்.
ம், ஓகே. இங்கே பாருங்க, சின்ன மட்டை என்ன பண்ணிட்டு இருக்காங்க. எந்திரிம்மா, வாங்க, கைப்பிடிங்க, வாங்க. ஆ வாங்க. ஆ படியா. ம், பாருங்க, இது வந்து இளநீ எதுவுமே இல்லை, இது ஃபுல்லாக தேங்காயாக இருக்குது. அங்கேயும் அது வந்து செவ்வளனி. அது இளநியா இல்லை, தேங்காயாக தான் இருக்கும் அதுவும். பாருங்க, இது ஃபுல்லாகவும் கொல்லை தான். அதில் ரெண்டு மாமரம் மட்டும்தான் இருக்குது. வேலி போட்டு அடைச்சிருக்கு ஃபுல்லாக. எல்லாம் இது ஃபுல்லாக கொய்யா தோப்பு. மாமா இங்கே இருக்கே மாமா. பாருங்கள், கொய்யாக்காய் வந்து இப்போது சீசன் இல்லைல்ல, இப்போ வந்து இது இப்போ தான் துளிர் விட்டு வரும். ஸோ ரெண்டு மாதம் அதுக்கப்புறம் தான் காய் விற்கும், காய் காய்க்கும் நிறையா.
அங்க போகணும் அம்மா. அம்மா, இந்த ஒட்டகல விடக்கூடாது, அதுக்குள்ள பாம்பு இருக்கு.
ஓகே
அந்த அளவா?
ஓகே. இது வந்து அரைநெல்லிக்காய்.
வழக்க காணோம். எடுத்துட்டு வரேன். அங்கே கிடக்கான்னு தெரியல.
ம்
அதுலலாம் கால் வைக்கல மப்பே.
ஓன்னா.
ஸ்னேக் உள்ள வந்து அங்க வரைக்கும் போயிட்டார் டாடி. இங்க பத்தி எங்க இருந்து அங்க போயிட்டார்.
ம் ம்
மாமலை வெட்டி தெரியா?
இது வந்து அணில் கடிமா. இது வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும்.
இங்க எங்க போறாரு டாடி?
டேடி யாருக்கு அலக்கு எடுக்க போகிறாங்க.
நான் டாடி கூட போகணும். டாடி
ஆஹா, அவங்க வருவாங்க அலக்கு எடுத்துகிட்டு. அங்கே போக முடியாதுடா, சருகா இருக்கு பாரு, பூச்சி போட்டுது வரும். நம்ம இங்கே உட்காந்துருப்போம், டேடி வருவாங்க.
ஆமா,
உப்பு வச்சுக்கோங்க, உப்பு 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 உப்பு.
மண்ணு விளையாடக்கூடியாரு.
ஏய்,
நான் இங்கிட்டு உட்காரல, நான் இங்கிட்டு உட்காரட்டா? இங்கிட்டு
இங்கே பாருங்க, ஒரு மாங்காய் அணில் கடி ஒரு மாங்காய் இருந்தது. ஸோ என்னம்மா?
எனக்கு மாங்காய் வேணும்.
அஜோ, பொண்ணுக்கு வேணுமா?
எனக்கு வேணும்.
இனி ஆள் உனக்குமா? ம்,
நல்லா நல்லா இருக்கு.
கொல்லைக்கு வந்தாச்சு. ஹாய் சொல்லுங்க.
என்னம்மா இளநியா?
ஏன்னா தேங்காய் தாங்க.
செவ்வழனி மாமா.
அது சும்மா குறும்ப மாதிரி இருக்குமா?
ஏம்மா அதில் இளநீ இருக்கும்.
அது மட்டும்தான் அள்ளி இந்த அந்த கொலையாட்டு போகணுமோ?
ம், இது அப்போ தேங்காவா? பார்த்து கொண்டு போங்க.
அருவாளை கையில் கொடுத்துட்டு வருவியா?
ஏய், அவன் வச்சிடறான் பார்த்து.
என்னம்மா அது தேங்காய் இருக்கும் போல எல்லாமே.
வச்ச உடனே ஓடுது. ஒன்று வெட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு.
தேங்காய் தான் கரெக்டாக.
ம்,
இது என்ன நல்ல இடம் இல்லாமல் நல்ல இடமா?
இதெல்லாம் மண் அள்ளினது. அம்மா, மேல தேங்காய் இருக்கு.
என்னம்மா தண்ணி வருது?
அதில் போடுப்பா, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஒரு இங்கிட்டு வா, அப்பா வெட்டிட்டு வா.
சரியான தேங்காய்.
அப்பா
அங்கே இருந்து அதுவே இளநியாக தான் இருக்கும் போல் பெருசாக. ம்
அதுவும் தேங்காய் தான். என்ன உடைக்கவா?
ம்
இல்லை ஊத்துப்பா.
ஒருத்தன் ரொம்ப வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க.
டா
இளநீ தாம்மா. ம், இப்படி தான் இருக்கும் வழுக்க.
டா.
இதுதான் அவன் சாப்பிடுவான். வினோபிரியா
இப்படி ம் இப்படி சின்ன மண்டை கொஞ்சம், உனக்கு கொஞ்சம்.
குடிங்க. ம், ஹலோ சுச்சு.
ஏம்மா ஆமாம்,
ம்.
thank you.
ம், welcome.
சுப்பு.
அவங்க பெரியப்பாவுக்கு ஒரு ரெண்டு இளநீ வெட்டுங்கம்மா. தண்ணி
பெரியப்பா தூங்கிட்டு இருக்காரு.
ம் கொடுப்போம் பெரியப்பாக்கு.
குடிக்கன்ட்டான்.
பிச்சு பிச்சுப்பா என்னென்ன பேசுகிறான் பாருங்க.
எவ்வளோ தண்ணி?
முடிஞ்சிச்சா?
ம்.
என்னை போட்டாரு.
வா. இது ஃபுல்லாக கொய்யா கொல்லை தான். இங்க பாருங்க.
அம்மா, இங்கிட்ட ராபிட் வந்துச்சு.
ஆமாம்மா, இது மாதுளை. இங்கே ஒரு தென்னை மரம்.
அம்மா, அங்க ஒரு எலி இருக்கு.
ம் பார்த்து கீழே பார்த்து வாங்க. கீழே பார்த்து வாடா. நெல்லி மரம்.
கவியரசன். அம்மா, கவியரசன் வந்து வந்தாங்க.
ம் முயல் ஓடிட்டுமா?
கவியரசன்
ஓடுது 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 ஓடி போச்சு.
எங்க
அந்த போச்சு முயல்.
உள்ளையா?
ம்
ஆமா, நான் பார்க்கலான்னு பார்த்தேன்.
கீழே பார்த்து வரணும். சருகு சருகாக இருக்கு. வா. ஸோ இப்போ ஒரு ஒரு முயல் ஒன்று இருந்துச்சு, வேக வேகமாக ஓடி போச்சு. சவுண்டுக்கு சருகு சவுண்டு கேட்டதும் இந்த பக்கம் இதில் ஓடிடுச்சு.
நீ அப்படி கத்துமே முயல்.
பாருங்க.
அம்மா, டாடி எங்கிட்டு போகணும்?
ஏய் வா.
இப்போதானே ஓடுச்சு முயல்.
ம்
ஆ, எவ்வளோ அழகா முயல் என்னைய கிடச்சிருப்பா.
வந்ததுக்கு இளநீ வெட்டியாச்சு. ஸோ வேற என்ன, இளநியும் நிறைய இல்லை. ஸோ சும்மா தேங்காவாக இருந்தது.
அப்புறம் மேங்கோ வாங்கியாச்சு.
இது பாருங்க நுங்கு மரம்.
கோவா வாங்கல பாருமா. அம்மா, கோவா வாங்கல பாத்தியா?
கோவா இப்போ இல்லைம்மா. பாருங்க நுங்கு மரத்தில் மேலே நுங்கு இருக்குது. பட் இவ்வளோ உயரத்துக்கு யார் ஏறி வெட்டுவா?
முங்கா
நுங்கு நுங்கு.
முங்கா அம்மா நேற்று சாப்பிட நாக்கு வச்சிருக்கியா?
ம்
நான் அங்கிட்டெல்லாம் விடப்பா.
இப்போதான் கொய்யாக்காலாம் பிஞ்சு விட்டுருக்கு லைட்டாக பாருங்க. போகலாமா?
உட்காரு போனா கோயமா
நிம்மு நிம்மு நிம்முன்னு
கொஞ்ச நேரம்
மண்ணு மண்ணாக இருக்குது. இல்லை.
இங்கேதான் மண்ணு அழகா மண்ணு இருக்கு.
சரி வாங்க போகலாம். சரியான வெயிலாக இருக்குங்க இங்கெல்லாம் பயங்கரமாக.
இங்க பாத்தி அப்பா போட்டோ பாப்பா.
பாய் சொல்லு. பாய் பாய். கிளம்பியாச்சு. இந்த வேலி போட்டுருக்க வரைக்கும் எங்கள் கொல்லை இங்கேருந்து அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக.
இனியா இங்க பாருங்க, இனியா இங்க பாரு.
இப்படி
என்ன லைட் எரிய மாட்டேங்குது? ஒண்ணும் எரிய மாட்டேங்குது. என்னம்மா லைட் எரிய?
எங்கம்மா?